நம்ம சொந்த நாட்டில் இருக்கிற ஒரு ரயில் பாதைக்காக இன்னைக்கு வரைக்கும் பிரிட்டிஷாருக்கு ஒரு கோடி ரூபாய் பணத்தை கட்டிட்டு வருது நம்ம இந்திய அரசாங்கம். ஏன்னு தெரியுமா? உலகின் இரண்டாவது பெரிய ரயில்வே நெட்வொர்க்காக இருக்கிறது நம்ம ரயில்வே. அது மட்டுமல்ல, உலகத்தில் அதிக பணியாளர்களை கொண்டதும் ஆசியாவிலேயே மிகப்பெரிய ரயில் வலையமைப்பு கொண்டதும் ஒரே நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் உலகின் இரண்டாவது பெரிய ரயில் நெட்வொர்க்கு நம்மளது தான். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகளில் பம்பாய் முதல் தானே வரையிலான பாதையை அன்றைய பிரிட்டிஷ் அரசு போட்டது. சுதந்திரத்திற்கு பின்னால முழு ஆளுமையும் இந்தியா ஏத்துக்குச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஆண்டுதோறும் பலாயிரம் கோடிகள் ரயில்வேவுக்கு செலவு செய்து வருகிறது. ஆனா நமது நாட்டின் ஒரு ரயில் பாதை மட்டும் இன்று வரை பிரிட்டிஷ் நிறுவனத்தின் கீழ் தான் இருக்குது. அந்த பாதைக்காக இன்னும் நமது நாடு பிரிட்டிஷாருக்கு பணம் செலுத்திட்டு இருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள யவத்மாலுக்கும் மோர்த்திஜாபூருக்கும் இடையில நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சகுந்தலா ரயில்வே என்ற குறுகிய ரயில் பாதை இருக்கு. இந்த குறுகிய ரயில் பாதையின் நோக்கம் பருத்தியை யவத்மாலிலிருந்து மும்பைக்கு எடுத்துட்டு போய் அங்கிருந்து இங்கிலாந்தில் இருக்கும் மான்செஸ்டருக்கு அனுப்பி வச்சுட்டு இருந்திருக்காங்க. முதல்ல சரக்கு ரயில் பாதையாக இருந்தது. அப்புறம் மக்களை ஏத்திட்டு போற ரயில்வே தடமா மாத்திட்டாங்க. சிக்னல், டிக்கெட் விற்கிறது, இன்ஜினை பிரிக்கிறது, எல்லா வேலையும் ஏழு பேர் தான் செய்யறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல கில்லி நிக்சன் என்ற தனியார் பிரிட்டிஷ் நிறுவனம் தான் இந்த சகுந்தலா ரயில்வே பாதையை நிறுவியது. ஆங்கிலேயர் ஆட்சியின் போது இந்தியா முழுவதும் இயக்கிய கிரேட் இந்தியன் பெனின்சுலா ரயில்வே நிறுவனம் இந்த பாதையில ரயில்களை இயக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆங்கிலேயர் கால ரயில்வே தேசியமயமாக்கப்பட்ட போது இந்த பாதையை மட்டும் அந்த நிறுவனத்திடமிருந்து இந்தியா வாங்கல. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தண்டவாளங்களை போட்ட நிறுவனம் தான் இன்னும் இந்த ரயில் பாதையை பராமரித்து வருகிறது. மேலும் இங்கு ரயில்களை இயக்குவதற்காக பிரிட்டிஷாருக்கு இந்தியா இப்போ வரைக்கும் ஒரு கோடி ரூபாய் கட்டணத்தை செலுத்திட்டு வருது. முன்னாள் மத்திய ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபு யவத்மால் முர்திசாப்பூர் அச்சல்பூர் ரயில் பாதையை குறுகிய பாதையிலிருந்து அகலப்பாதையாக மாற்ற ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒப்புதல் அளித்துள்ளார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் இதன் நிர்வாகம் உரிமை பிரிட்டிஷ்காரன் கம்பெனி கிட்ட தான் இருக்கு. அப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடி சுவாகாவா?